السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, நாம் எல்லாம் வாராந்தம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடைபெறக்கூடிய வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பெரும்பான்மையானவர்கள் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் இரவிலே அரைவாசி பகுதி அளவு அவர் நின்று வணங்கிய நன்மை இருக்கிறது என்றார். அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் அந்த நன்மையை நசீபாக்கட்டும். இந்த சபைக்கு என்னென்னவெல்லாம் கூலிகள் கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதரினால் வாக்களிக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை நன்மைகளும் எல்லோருக்கும் நசீபாக்கி அல்லாஹு தாலா இங்கிருந்து போகின்ற பொழுது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக போகின்ற பாக்கியத்தை தருவானாக. அன்பார்ந்தவர்களே, நாம் இன்றைய தலைப்பில் துல் ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள் என்ற ஒரு தலைப்போடு உங்களிடம் ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பொதுவாகவே வருடம் என்று வந்தால் நமக்கெல்லாம் தெரியும் 12 மாதங்கள் இருக்கிறது. நம்மெல்லாம் கிறிஸ்துவ கலண்டரில் பழகி இருப்போம். ஜனவரி, பிப்ரவரி என்று சொல்லி ஜனவரியில் ஆரம்பித்தால் டிசம்பரில் முடியும் வருடம், 12 மாதம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் இஸ்லாமிய முறைப்படி மாதங்கள் எத்தனை என்பதை அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். சூரத்து தௌபா 36வது வசனம் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷ்ர ஷஹரா. அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதங்கள் 12 ஆகும் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாசங்கள், வருடம் என்றா இத்தனை மாசம் இருக்குமே, ஒன்னாம் மாசம், ரெண்டாம் மாசம், மூணாம் மாசம். அப்ப வருடம் என்றால் 12 மாசம் என்றது அல்லாஹ்வுடைய கணக்கு. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், யௌம ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இதுதான் அல்லாஹ்வோட கான்செப்ட். அல்லாஹ்வோட தியரி வந்து வருஷம் என்றா 12 மாசம். அப்போ ஒரு வருடம் என்று சொன்னால் 12 மாதங்களை உள்ளடக்கியதுதான் என்றதை அல்லாஹு தாலா வானம் பூமி உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து படைக்கப்பட்ட நாளிலிருந்து வைத்திருக்கிறான் என்றதை எனக்கு பார்க்கலாம். இப்போ வருடத்துக்கு 12 நாள் 12 மாசம் என்ற இதை எப்ப இருந்து வந்துச்சு என்றால் வான பூமி எப்ப படைக்கப்பட்டுச்சோ அந்த நாள்ல இருந்து.
அப்ப இது ரசூலுல்லாஹ்வுடைய வருகையோடையா அல்லது கிறிஸ்துக்கு பின்னண்டா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகைக்கு பிறகா என்று பார்த்தா இல்ல. 12 மாதம் என்ற அந்த தியரியை கொண்டு வந்தது அல்லாஹ். கொண்டு வந்தது முதல் நாள்ல இருந்து, வானபூமி படைக்கப்பட்ட முதல் நாள்ல இருந்து. அப்ப 12 மாதங்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது அர்பாத்துன் ஹுரும், அந்த 12 மாசம் இருக்குது, டோட்டல் 12 மாசம். அந்த 12 மாதங்கள்ல 4 மாதங்கள் கண்ணியமானது என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்றார். அந்த 4 மாதத்திலே என்ன செய்யக்கூடாது என்று சொல்லும் போது ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த நாள்ல அநியாயம் இழைக்கப்படக்கூடாது. அடுத்த காலங்கள் அநியாயம் தடைதான், ஆனாலும் அந்த 4 மாசங்கள் இன்னும் பக்குவமாக இருக்கணும். இந்த இஸ்லாத்துல சொல்லப்படுற அந்த 4 மாதங்கள் இன்னும் ஒருத்தர் பக்குவமாக இருக்க வேண்டிய காலம். உதாரணத்துக்கு வியாபார பொய் சொல்லக்கூடாது என்றது எல்லாருக்கும் தெரியும். பொய் எங்கேயும் சொல்லக்கூடாது. பொய் சொல்றதுக்கு இஸ்லாம் சில சந்தர்ப்பங்களை மட்டும் கொடுத்தீங்க, அதை தவிர வேற எங்கேயும் பொய் சொல்லக்கூடாது. ஆனா இஸ்லாம் இன்னொரு படி போய் வியாபாரத்துல பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி குறிப்பிட்டு வியாபாரத்தை சொல்லும். சத்தியம் பொய் சத்தியம் கூடாது. வியாபாரத்தை பத்தி சொல்லும் போதும் இஸ்லாம் குறிப்பிட்டு வல் முன்ஃபிகு சிஅத்தஹு பிஹலஃபின் காதி, பொய் சத்தியம் செய்தவன் அவன் அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான், பேச மாட்டான் என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை பார்க்கலாம். அப்ப சிலதுகள் வந்து பொதுவாக கூடாதாக இருந்தாலும், சிலது பொதுவாக ஹராமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சில காலங்களை குறிப்பிட்டு ஸ்பெஷல் படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப நாங்க அதுல என்ன செய்யணும்? மிச்சம் மிச்சம் கவனமாக இருக்கணும். அப்ப அந்த 4 மாதங்கள் சும்மா தேவையில்லாம சண்டை பிடிக்கிறது, ஒருத்தருக்கு அநியாயம் செய்யறது, இதெல்லாம் கூடாது. 4 மாதங்கள் அடுத்த காலம் கூடாது, அது தவிர்க்கப்படணும். அதை விட டபுள் மடங்கு என்ன செய்யப்படும்? பாவங்கள் மாற்றப்படக்கூடிய காலங்கள் அந்த 4 மாதங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த 4 மாதங்கள் எது என்றதை பல ஹதீஸ்கள்ல சொன்னாங்க. சஹீஹுல் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வானம் பூமி படைக்கப்பட்ட காலத்திலிருந்தே வருடம் என்பது அஸ்ஸனா இஸ்னா அஷர ஷஹரா, 12 மாதங்கள். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அதுல 4 மாதங்கள் கண்ணியமானது சொன்னாங்க. அந்த நாளும் எது எது என்று சொல்லும் போது சலாசத்துன் முத்தவாலியாத், நாலுல 3 தொடராக வரக்கூடியது. என்னென்ன மாதம்? துல்கஅதா மாதம். முதலாவது துல்கஅதா மாதம், ரெண்டாவது துல் ஹஜ் மாதம், மூணாவது முஹர்ரம் மாதம். மூணு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னொரு மாதம் வரஜபுன் முதர் அல்லதி பைனல் ஜமாத் வ ஷஅபான், ஷஅபானுக்கும் ஜமாதுல் ஆஹிருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ரஜபு மாதம் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப அந்த 4 மாதங்கள் கண்ணியமானது. அப்ப அந்த நாளுல நாங்க இருக்கிற மாதம் துல்காதா மாதம், கண்ணியமான மாதத்தில் இருக்கிறோம். எதிர்நோக்க போறது துல்ஹஜ் மாதம், அதுவும் கண்ணியமான மாதம். அப்ப எதிர்நோக்கக்கூடிய அந்த மாதம் இருக்கிற இந்த வாரக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். வாரக்கிழமை வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த வெள்ளி இல்ல அடுத்த வெள்ளி ஸ்டார்ட் ஆகக்கூடிய மாதம் துல் ஹஜ் மாதம். இந்த துல் ஹஜ் மாதத்தை பொறுத்த வரையில குறிப்பாக முதல் 10 நாட்கள் இருக்குது. பொதுவா மாதம் ஃபுல்லா கண்ணியம், ஆனா முதல் 10 நாட்கள் மிச்சம் மிச்சம் ஸ்பெஷலான காலம். இஸ்லாம் நன்மை செய்யறதுக்கு அடியார்களுக்கு சில காலங்களை கொடுக்கும். அல்லாஹ் தஆலா மனிதர்கள் அமல்கள் செய்யறதுக்கண்டி ஸ்பெஷலான சில காலங்களை கொடுப்பார். உதாரணத்துக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்க பொதுவாக வியாபாரம் செய்வாங்க. அதுவும் குறிப்பிட்ட காலங்கள் வந்தா கொஞ்சம் கூடுதலான லாபத்தை பெற்றுக்கொள்வாங்க வியாபாரத்தால. உதாரணத்துக்கு புடவை கடை வச்சுக்கிறவரு புடவை வித்து கொண்டு போவாரு, ஆடைகள் விற்பாரு, அவருக்கு ஒரு லாபம் வந்து கொண்டு இருக்கும். அதே பொங்கல் முஸ்லிம்களுடைய பெருநாள், தமிழர்களுடைய இந்துக்களுடைய பெருநாள், பௌத்தர்களுடைய பெருநாள் வந்தா ஸ்பெஷலா என்ன செய்வாரு, கூடுதலாக விற்று நிறைய லாபம் தேடுவார். அப்படித்தானே? எல்லாரும் குறிப்பிட்ட காலங்களை வச்சு கூடுதலான லாபம் தேடுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இப்ப கல்வியைத்தான் வியாபாரமாக செய்யக்கூடியவங்களை எடுத்துக்கோங்களேன். 10th exam வார காலம் அல்லது +2 அப்படி குறிப்பிட்ட ரெண்டு இருக்கும். அந்த காலங்களை என்ன செய்வாங்க, கூடுதலாக உழைச்சிக் கொள்வாங்க. கல்வியை வியாபாரமா செய்யக்கூடிய, சேவையா செய்யக்கூடியவர்கள் அல்ல, கூடுதலாக அந்த காலங்களை எடுத்துக்கொள்வாங்க. டியூஷன்களை கூடுதலாக வச்சு நிறைய சம்பாதிச்சு கொள்வாங்க. இப்படி எல்லா துறையிலையும் அது இருக்கு. இப்ப சோஃபா கடை வச்சுக்கிறவங்க பெருநாள் நாளைக்கு ஆக்கள் மாத்திர ஒரு கலாச்சாரம் இருந்தால் அந்த காலத்தை கூடுதலாக எடுத்துக்கொள்வாங்க. அப்ப அதே மாதிரிதான் அல்லாஹு தாலா நன்மைகள் செய்ததுக்காக வேண்டி சில காலங்களை அடியார்களுக்கு குறிப்பிட்டு கொடுக்கிறார். அதுல குறிப்பிட்டு கொடுக்கப்பட்ட ஒரு காலம் தான் துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள். அபு உஸ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்றார், அல்லாஹு தாலா 3 பத்துக்களை கண்ணியப்படுத்துறார். எத்தனை பத்துக்கள்? 3 பத்துக்கள். முதலாவது 10 ரமலான் மாதத்துல வரக்கூடிய கடைசி 10 நாட்கள். 3 பத்து அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துறான். முதலாவது 10 ரமலான் மாதத்துல வரக்கூடிய கடைசி 10, 21வது நாளிலிருந்து கடைசி வரைக்கும் வரக்கூடிய கடைசி 10. ரெண்டாவது துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள், துல் ஹஜ் மாசம் 1வது நாள்ல இருந்து 10வது நாள் வரைக்கும். மூணாவது 10 முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10 நாட்கள், ஆஷுரா தாசுஆ நோம்பெல்லாம் பிடிப்போமே அந்த காலம். அப்ப 3 பத்துக்கள் அல்லாஹுவால கண்ணியப்படுத்தப்பட்டது. ஒன்று ரமலான் மாதத்தின் கடைசி 10, ரெண்டாவது துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10, மூணாவது ரமலான் முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10. இந்த 3 பத்துக்களும் இஸ்லாத்தால் கண்ணியப்படுத்தப்பட்ட காலங்கள், ஒரு மனிதன் நன்மை செய்வதற்கு ஏற்றமாக சொல்லப்பட்ட காலங்கள். அல்லாஹு தஆலா இந்த முதல் 10 துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 பத்தி குர்ஆன்ல நிறைய பேசுறார். வல் ஃபஜ்ர், அல்லாஹு தஆலா சொல்றான் அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், குறிப்பிட்ட அந்த 10 இரவின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சொல்றார். குறிப்பிட்ட இந்த 10 இரவுகளின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். அல்லாஹ்வை பொறுத்தவரை இப்ப நாங்க சத்தியம் செய்யறடா யார்ட்ட மேல செய்யணும்? அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யறோம், அப்படித்தானே? இந்த குர்ஆன் மீது சத்தியம், காபா மீது சத்தியம், உம்மட மேல சத்தியம், வாப்பட மேல சத்தியம். இது இஸ்லாத்துல பார்வையில பிழை. இது இணை வைப்பின் பக்கம் ஒரு மனிதனை கொண்டு செல்லக்கூடிய ஒன்று. நிறைய பேர் சில குர்ஆனை சத்தியம் பண்ணுங்களேன்னு, அதெல்லாம் பெரிய பிழை. அப்ப நாங்க சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும் தான் சத்தியம் செய்யலாம். ஆனா அல்லாஹ்வை பொறுத்தவரையில அல்லாஹ்க்கு எது மீதும் சத்தியம் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் ஒன்று மீது சத்தியம் செய்யறதாக இருந்தா அது மிச்சம் ஸ்பெஷலா இருக்கும். அல்லாஹ் ஒன்று மீது சத்தியம் செய்யறா அது மிச்சம் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கும். அல்லாஹ் வந்து கண்ட எல்லாத்துலயும் சத்தியம் செய்ய மாட்டார். அல்லாஹ் சத்தியம் செஞ்ச எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், எல்லாம் மிக முக்கியமானதாக மட்டும்தான் நிற்கும். அப்ப அல்லாஹ் சத்தியம் செய்யக்கூடிய ஒன்று வலையாலின் ஆஷர், முதல், அதாவது துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களின் அந்த இரவுகள் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கிறான் என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தொட்டும் ஒரு செய்தி வருது, இன்னல் அஷ்ர அஷ்ருல் அத்ஹா, துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் தான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லுகிறான் என்பதாக இமாம் அஹ்மத் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்றும் வருது. அதே போல இப்னு மஸ்ஊத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற முக்கியமான சஹாபாக்களும் இந்த செய்தி துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள்ல அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான் என்பதாக சொல்லப்பட்டதை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள் வருகின்ற பொழுது, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுகள் அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, வஅத்மம்னாஹா பிஅஷ்ரின், அல்லாஹு தஆலா 30 நாளை கொண்டு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். வஅத்மம்னாஹா பிஅஷ்ர், அல்லாஹ் தஆலா சொல்றார் 10 நாளோடு நாங்க பூர்ணப்படுத்தி கொண்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை 10 நாளோடு நாங்க பூர்ணப்படுத்தி கொண்டோம் என்றான். அந்த 10 நாள் எது என்று சொல்லும் போது முஜாஹித் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அல் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய, நாங்க படிச்சுக்கிறோம் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஒரு முக்கியமான ஒரு மாணவர் முஜாஹித். அவர் சொல்றாரு அஷ்ருதில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்களை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா அதை கொண்டு போதுமாக்கி கொண்டான்றதை அல் குர்ஆன்ல சொல்றார். அல் குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கும் போது சொல்றார். இப்படி துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள் சிறப்புகள் ஏராளம்.
அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல வஸ்குருல்லாஹ ஃபீ ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட அந்த காலத்துல, தெரியப்பட்ட அந்த காலத்துல நீங்க அல்லாஹ்வை நீ நினைவூட்டுங்க, அதிகமாக திக்ரு செய்யுங்க அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹஜ்ஜில குறிப்பிட்டு காட்டுறார். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த குறிப்பிட்ட காலத்துல நீங்க அல்லாஹ் அதிகம் நினைவுபடுத்துங்க. அல்லாஹ்வை நினைவுபடுத்துறது எல்லா காலத்திலயும் வரணும். ஆனா குறிப்பிட்ட காலம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றது துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள். அப்ப நீங்க குர்ஆன் ஓதுறீங்களா? துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாள் வந்தா ஸ்பெஷலா ஓதணும். நீங்க பொதுவாகவே சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் போன்ற திக்ர்கள் செய்றீங்களா? அது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாள் வந்தா கூடுதலாக செய்யணும். அவங்களோட வாழ்க்கையில திக்ரு என்றது இருக்குது. எல்லாட்ட வாழ்க்கையிலும் திக்ரு ஏதாவது ஒரு அம்சத்துல நம்ம செஞ்சு கொண்டே இருப்போம். எல்லாமே அல்லாஹ்வுடைய திக்ரு தான், நினைவூட்டல் தான். குர்ஆன் ஓதுறதும் தொழுகிறதும் ஏனைய அத்கார்கள் ஓதுறதும் எல்லாமே அல்லாஹ்வை நினைவுபடுத்துறது. ஆனா துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாள் வந்தா இந்த காரியங்களை நாம என்ன செய்யணும்? கூடுதலான ஒரு ஈடுபாட்டை காட்டணும். இந்த காலத்துல கூடுதலான ஒரு ஈடுபாட்டை காட்டணும். இதுக்கு என்ன காரணம் என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மிகப்பெரிய ஒரு ஹதீஸ். துல்ஹஜ் மாதத்துல சிறப்புகளுக்கு பக்கம் பக்கமா பேசுறதை விட ஒரே ஒரு ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாமின் ஐயாமில் அமலி ஸாலிஹ் ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய அமல், ஒரு மனிதன் செய்கின்ற சாலிகான அமல்களில் அல்லாஹ் தஆலா மிகவும் விரும்பக்கூடியது 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல் என்னாங்க. எந்த நாட்களில்? 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல் தான் அல்லாஹ்வுக்கு வணக்கங்களிலேயே மிக சிறந்தது. நீங்க ஏனைய காலத்தை தொழுவுறீங்க, நோன்பு பிடிக்கிறீங்க, ஜகாத் கொடுக்குறீங்க, அடுத்தடுத்த வேலையெல்லாம் செய்வீங்க, இல்லைன்றல்ல. நீங்க எல்லா காலத்திலும் செய்வீங்க, வருஷத்துல 365 நாள்ல செய்வீங்க. ஆனால் அல்லாஹ் மிச்சம் விரும்புறது, அல்லாஹ் அதிகம் விரும்புறது என்ன துல்ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள்ல செய்யறது. நினைக்கிறேன் இமாம் இப்னு ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா அவங்கள்ட்ட கேட்கப்படுது, இப்படி ஏண்டா ரெண்டு எங்களுக்கு சந்தேகம் வரும், ரமலான்ல கடைசி 10 நாட்கள் எப்படி சிறப்பு? நம்ம அவ்வளவு படிச்சிருக்கோம், கடைசி 10 நிச்சயம் சிறப்பு. ஏன்னா அதுல ஒரு இரவு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாசத்தை விட சிறந்தது. ஒருத்தன் அந்த இரவுல ஒரு சதக்கா கொடுத்தா 1000 மாசம் சதக்கா கொடுத்ததுக்குரிய நன்மை. அந்த இரவுல அவன் தொழுதால் 1000 மாதங்கள் தொழுதற்குரிய நன்மை. இதை செஞ்சாலும் 1000 மாதம் செஞ்சதுக்குரிய நன்மை.
அப்ப அந்த 10 நாட்கள் சிறந்ததா அல்லது துல் ஹஜ் மாதத்துல வர முதல் 10 நாட்கள் சிறந்ததான்னு கேள்வி கேட்கப்படும். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அல்லாஹ்வுக்கு மிச்சம் விருப்பமான காலம் துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 நாள். இமாம் இப்னு தைமியா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு மிச்சம் விருப்பமான காலம் துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள் தான். அதுல ஒரு இரவு தான் சிறப்பு. கடைசி 10 நாட்கள்ல ஒரு இரவு மட்டும்தான் சிறப்பு. அந்த இரவுக்கு தான் லைலத்துல் கத்ர் என்ற பேர். ஆனா துல் ஹஜ் மாதத்துல 10 இரவுமே சிறந்ததுதான். வலையாலி நஷ்ர், அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணிய சொல்றான், அந்த 10 இரவின் மீது சத்தியமாக. அப்ப அந்த 10 இரவும் சிறப்பானது. பிற கேட்டதும் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, வலல் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாது செய்ததை விட சிறந்ததா? ஒருத்தர் இந்த காலத்துல சதக்கா கொடுக்கிறதோ அல்லது நோன்பு பிடிக்கிறதோ அல்லது தொழுகிறதோ இதர வணக்கங்கள் ஈடுபடுறதோ ஜிஹாதை விடவும் சிறந்ததா அல்லாஹ்வின் தூதரேன்னு கேட்கிறாங்க. ஜிஹாதுல எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு கஷ்டம், உயிரை தியாகம் பண்றது என்ன எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஹதீஸ்ல தொடர்ந்து எங்களுக்கு பார்க்கலாம், வலல் ஜிஹாது ஃபீ சபீல், ஜிஹாதை விடவும் அந்த 10 நாட்கள் சிறந்ததுதான் சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லா ரஜுலுன், ஒரு மனிதனை தவிர. என்ன மனிதர்? ஹரஜ பினஃப்ஸிஹி வ மாலிஹி, அவரும் யுத்தத்துக்கு போறார். ஒருத்தரை தவிர அந்த மனுஷர் யாரு? அவரும் யுத்தத்துக்கு போறார், அவர் பொருளாதாரத்தையும் கொண்டு போறார். அவர் இந்த மொத்த சொத்தையும் எடுத்துட்டு அவரும் யுத்த காலத்துக்கு போறார். வலம் யர்ஜ மின் தாலிக, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதுல எதுவும் திரும்பி வரல. அப்படிப்பட்ட மனிதரை தவிர இந்த முதல் 10 நாட்கள் எல்லாத்த விடவும் சிறந்தது என்ன? அப்ப ஒருத்தர் யுத்தத்துக்கு அவர் மட்டும் பேச்சு ஷஹீதானால் அவரை விட துல் ஹஜ் மாதத்துல செய்யப்படக்கூடிய அமல் சிறந்தது. ஒருத்தர் அவர் யுத்தத்துக்கு போகல, பொருளாதாரத்தை மட்டும் அனுப்பி வச்சாரு, அவரை விட துல் ஹஜ் மாத முதல் 10 நாள்ல செய்யற அமல் சிறந்தது. ஒருத்தர் பொருளாதாரத்தை கொண்டு போனார், அவரும் போனார் யுத்த காலத்துக்கு, பொருளாதாரம் அப்படியே அளிக்கப்பட்டார். ஆனா அவர் திரும்பி வந்தார். அவர் திரும்பி வந்தார்னா அதை விடவும் துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்கள் சிறந்தது என்றார். சுப்ஹானல்லாஹ். இதை விட வேற எந்த ஒரு முறையில உங்களுக்கு என்ன செய்யலாது, துல் ஹஜ் மாதத்துல முதல் 10 நாட்களை விளங்கப்படுத்தவே இயலாது. ரசூலுல்லாஹ் சொன்ன முக்கியமான செய்தி அதுதான். ஒருத்தர் என்ன வணக்கம் செஞ்சாலும், ஒருத்தர் உயிரையே கொடுத்தாலும், அது எல்லாம் விட துல் ஹஜ் மாதத்துல செய்யற அமல்கள் எல்லாம் சிறந்தது என்றார்.
துல் ஹஜ் மாதத்தை செய்யற எல்லா அமலுமே சிறந்தது என்றாங்க. சுப்ஹானல்லாஹ். நம்ம அப்ப இந்த காலத்துல என்ன செஞ்சக்கூடாது, உற்றவே படாது. வார வெள்ளிக்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த 10 நாட்களும் நம்ம செய்யறதை கூடுதலா செய்ய பார்க்கணும். ஏனம்மா ஒரு ரூபா, ஒரு ரியாலோ, 2 ரியாலோ, 5 ரியாலோ சதக்கா கொடுங்க 10 நாள். இமாம்கள் கடைசி 10 நாட்கள் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் வந்தால் சதக்காக்கள்ல கூடுதலாக ஈடுபடுவாங்களா? 5 ரியால், 5 ரியால்னு பார்த்தாலும் 10 நாளுக்கு உங்களுக்கு 50 ரியால் வரும். அல்லது 1 ரியால்னு கொடுங்க, 10 ரியால் தான் வரப்போகுது. ஏதோ தண்ட வசதிக்கு ஏற்ப நம்மளால எவ்வளவோ கொடுக்கலமோ அவ்வளவு என்ன செய்யணும், சதக்காவை கொடுக்கணும். நம்ம இந்த 10 நாளையும் ஒரு ரூபா சதக்கா கொடுக்கலன்னா நம்மள போல நஷ்டவாளிகள் இருக்காது. அடுத்த முறை நாம குர்ஆன் ஓதுவோம். ஓதுறதுல இந்த 10 நாளும் நம்மளால எவ்வளவு குர்ஆன் ஓதலுமோ அந்த அளவுக்கு ஓதுங்க. இதர வணக்கங்கள் எதுவெல்லாம் செய்யலுமோ அதெல்லாம் இந்த காலத்துல செஞ்சுவாங்க. ஏனென்றால் இந்த காலத்துல ஒரு மனிதன் செய்யறதை விட அல்லாஹ்வுக்கு வேற எந்த காலத்துல செய்யறதும் விருப்பம் இல்லை. இந்த காலத்துல ஒருத்தர் செஞ்சார், நான் சொன்னேன், ஒரு மனிதரை தவிர அந்த மனிதர் ஜிஹாதுக்கு போனவர், உயிரையும் பொருளாதாரத்தையும் இழந்தவர், அவரை தவிர அடுத்து எல்லாரை விடவும் சிறந்தவர்கள் இந்த காலத்துல நன்மை செய்யக்கூடியவர்கள். சில இமாம்கள் துல் ஹஜ் மாதத்துல முதல் 9 நாளும் நோன்பு பிடிப்பாங்களாம் தொடர்ந்து. சில இமாம்கள் துல் ஹஜ் மாதத்துல முதல் 9 நாள் நோன்பு பிடிப்பாங்க, 10ஆம் நாள் பிடிக்க மாட்டாங்க. என்னண்டா 10ஆம் நாள் பெருநாள் நாள், பெருநாள் நாள் நோன்பு பிடிக்கிறது ஹராம். முதல் 9 நாள்லையும் என்ன செய்வாங்க, நோன்பே பிடிப்பாங்களாம் தொடர்ந்து. அந்த அளவுக்கு இந்த காலங்களை பயன்படுத்தி வைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக 9வது நாள். 9வது நாள் என்ன? அரஃபாவுடைய நாள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யுகஃபிரு சனத்தல் மாதியா, சென்ற வருடம் அதே போல வர இருக்கின்ற வருடம் 2 வருடத்துடைய பாவத்தை மன்னிக்கும் என்றாங்க. ஒரு நாள்ல அவர் பிடிக்கிற நோன்பு, 9வது நாள்ல பிடிக்கிற நோன்பு அவருடைய 2 வருடத்துடைய பாவத்தை மன்னிக்கும் என்றாங்க. அந்த நாளும் இந்த முதல் 10 நாள்ல தான் நிற்கும். இதுல 8வது நாளுக்கு பேர் யௌமு தர்வியாண்டுவாங்க. ஹாஜிகள் முதலாவது ஹஜ்ஜு தொடங்குற நாள் அதுதான். துல்ஹஜ் மாதத்துடைய 8வது நாள் தான் யௌமு தர்வியா என்று சொல்லப்படக்கூடிய நாள். இந்த நாள்ல தான் ஹஜ்ஜுடைய வணக்கம் ஆரம்பிக்கும். ஹஜ்ஜுடைய வணக்கம் எப்ப ஆரம்பிக்கிறது? இந்த மாசம் இந்த 10 நாள்ல தான் ஸ்டார்ட். 10 நாள்ல 8வது நாள், 9வது நாள், 10வது நாள், இந்த 3 தான் முக்கியமான நாட்கள் ஹஜ்ஜில். அதுக்கு பிறகு வர்றது ஐயாமு தஷ்ரீக். அது சில வணக்கங்கள், கல் அடிக்கிற வணக்கம் மட்டும்தான் நீக்கும். ஐயாமு தஷ்ரீக்ல ஹஜ்ஜிகள் வந்து கல் அடிக்கிற, சைத்தானு கல் அடிக்கிறாங்க ஜம்ராத்ல, அது மட்டும்தான் இருக்கும். அடுத்த எல்லா வணக்கமும் இந்த முதல் 10, 8, 9, 10 இந்த 3 நாள்ல தான் நீக்குது. அப்ப இந்த 3 நாளும் சிலர் வந்து அந்த ஐயாமு தஷ்ரீக்ல என்ன செய்வாங்க, 8வது நாள் அந்த 10வது நாள் குர்பான் கொடுக்காட்டி அந்த ஐயாமு தஷ்ரீக்கு குர்பான் கொடுத்துக்கணும்.
அதாவது குர்பானை முன்கூட்டி 10வது நாளே கொடுக்குறோம். முக்கியமான வணக்கங்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஹஜ்ஜுடைய வணக்கம் அடங்கி இருக்கக்கூடிய காலம் துல் ஹஜ் மாதம். ஹஜ் எல்லாருக்கும் தெரியும். யாராவது ஹஜ்ஜு செஞ்சால் அன்று பிறந்த பாலன் புலன் நன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர கூலி இல்லைன்னாங்க. ஹஜ் எல்லாம் எல்லா காலத்திலையும் செய்யல, இந்த காலத்துல மட்டும்தான் செய்யணும். அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்களை வந்து ஹஜ்ஜுடைய வணக்கத்தை வைத்தும் கண்ணியப்படுத்துகிறார். இந்த காலத்தை ஹஜ்ஜுடைய வணக்கத்தை வச்சும் அல்லாஹ் தஆலா ஸ்பெஷல் படுத்தி இருக்கிறார். எனவே நேரங்கள் சரியாகுது. அதனால சுருக்கமாக இந்த காலம் மிச்ச பொறுமதியானது. நம்ம எதிர்நோக்கக்கூடிய காலம் மிச்சம் பொறுமதியானது. வராதவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சொல்லுங்க. நீங்க செய்யற வணக்கங்களை அதிகப்படுத்துங்க. உணவு அளிக்கிறதாக இருக்கலாம், ஒரே இலைக்கு ஒரு உணவு 10 நாள் ஒரு நாளாவது செய்யுங்க. 10 நாள் குடிக்கலாம். 10 நாள் உங்களுக்கு எவ்வளவு வணக்கங்களை பிடிக்கலாம். 10 நாள் 9 நாள் தொடர்ந்து நோன்பு பிடிக்கல, அது அரஃபா நாள் பிடிக்கல கட்டாயம், அதை ஏறிய வரைக்கும் பிடிச்சுக்கோங்க. அடுத்த காலங்கள் 1 2 நோம்புல பிடிக்க பாருங்க. குர்ஆன் ஓதுறது அதிகப்படுத்திக்கோங்க. அதே போல சுன்னத்தான வணக்கங்கள், சுன்னத்தான தொழுகைகள் தொழுகிறது அதிகப்படுத்திக்கோங்க. என்னென்ன வணக்கங்கள் இருக்கிறதோ அது மூலமாக அல்லாஹ்வை கூடுதலா நெருங்கக்கூடியவர்களா மாறுவோம். அல்லாஹ்வுடைய இரக்கம் சொர்க்கம் செல்றதுக்கு மிச்சம் முக்கியம். நம்ம எல்லாம் நினைக்கல என்னது, நம்ம செய்யற வணக்கத்தால சொர்க்கம் போயிடாது. நம்ம என்ன வணக்கம் செஞ்சாலும் வணக்கத்தால சொர்க்கம் போயிடாது. சொர்க்கம் போறதாக இருந்தால் இல்லா யதகம்மதனி அல்லாஹு பிஃபத்லி வ ரஹ்மா, அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அந்த இரக்க பண்பும் இல்லைன்னு இருந்தால் ஒரு நாளும் யாருக்கும் சொர்க்கம் போயிடாது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாக இருந்தாலும் சரி, செஞ்ச வணக்கங்கள் ஒரு நாளும் சொர்க்கம் கொண்டு போகுது. ஆனா அந்த வணக்கங்கள் மூலமாக, அதுக்காக வணக்கம் செய்யணும் இல்லை, அந்த வணக்கங்கள் மூலமாக தான் அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்குது. அப்படி ஒரு முக்கியமான ஒரு காலம் இந்த துல் ஹஜ் மாதத்தை முதல் 10 நாள். அல்லாஹ்வால மிச்சம் விரும்பப்படக்கூடிய காலம் துல் ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாள். எனவே இந்த காலம் சில வேளை நம்ம அடையிற கடைசி துல் ஹஜ்ஜாவை கூட இருக்கலாம். எனவே இருக்கிற அந்த காலத்தை கட்டாயம் பயன்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் தஆலா இதை நம்மளை தெரிவு செஞ்சு தர இருக்கிறார் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செய்வோம், இந்த காலத்தை அடையக்கூடிய நன்மக்களா அல்லாஹ் தஆலா நம்மளை ஆக்கும்படி. அதே போல அல்லாஹ் தஆலா நிஅமத்துக்கள் அடிக்கடி மனிதர்களுக்கு கொடுக்கிற நம்ம அலட்சியமாக இருந்தோமாக இருந்தால் அதுவே அல்லாஹ் தஆலா கடைசியாக ஆக்கிறோம். என்ன நிஅமத்தாக இருந்தாலும் சரி, எந்த நிஅமத்து கிடைச்சாலும் லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுமையில கேள்வி கேட்பார். இது மிகப்பெரிய ஒரு நிஅமத் அல்லாஹ்வுடைய துல் ஹஜ் மாதத்தை நமக்கு அடைகிறதுக்குரிய பாக்கியத்தை தரப்போகிறான். இவன் இந்த காலத்தை நம்ம நல்ல முறையில பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம்ம அனைவரையும் ஆக்குவாராக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கேட்டதை நடைமுறைப்படுத்துகின்ற.